ரோகிணி நடுத்தெருவில் நிற்கிறத பார்க்குறதுக்கு யாரெல்லாம் ஆர்வமாக இருக்கீங்களோ அவங்கள வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, கூடிய சீக்கிரமே ரோகிணி நடுத்தெருவுக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்கள பற்றின உண்மைகள் கூடிய சீக்கிரமே தெரிய போகுது. இன்னும் 2-3 நாட்கள்லேயே அவங்க யார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் முத்துவுக்கு கிடைக்க போகுது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, முத்து உண்மையை கண்டுபிடிப்பாரா? அப்படி கண்டுபிடிச்சா ரோகிணியோட வாழ்க்கையை கெடுப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி தான் போடணும். ஏன்னா முத்து மீனாவும் ஆரம்பத்துலேருந்து நல்லவங்களாக இருக்கிறதுனால தான் பிரச்சனை. ஏன்னா ரோகிணி இந்த அளவுக்கு ஆடுறாங்க அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்து மீனா தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவளை ஆட விட போய் தான் இன்னைக்கு இந்த பிரச்சனை இங்கே வந்து நின்றுருக்குது. இல்லைனா இது என்னைக்கும் முடிய வேண்டிய பிரச்சனை. ஸோ தேவையே இல்லாமல் நம்ம முத்து மீனாவால் இவ்வளோ தூரம் இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்குது. சீக்கிரமே இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவுரை வரப்போகுது. ஆனால் ரோகிணி வந்து கண்டிப்பாக அலர்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா ரோகிணிக்கு வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, முத்து கையில் அந்த மொபைல் கிடச்சிருச்சு. ஸோ முத்து அப்புறம் என்ன பண்ணுவான் அப்படின்றது அவங்க கண்டிப்பாக எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன்னா ரோகிணி வந்து முத்துவை விடையும் சரி மீனாவிடையும் சரி அந்த குடும்பத்தை விட எல்லாரை விடையும் பக்கா கிரிமினல்ன்றது ரோகிணி. ஏன் அப்படின்னா அவங்க ஆரம்பத்திலேருந்து இவங்க என்ன விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, இவங்க என்ன பிளான் எல்லாம் போடுறாங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ தெரிஞ்சு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு ஒரு ஆப்பு வச்சுருப்பாங்க. முத்து அழகாக கண்டுபிடிச்சி பயங்கரமாக ரூட்டு போட்டு கரெக்டாக போவார். பட் அந்த இடத்துல ஒரு எண்டு கார்டு போட்டு, தம்பி நீங்கள் வந்தது போதும், நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் மிச்சத்தை பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி முத்துவை அடித்து துரத்திடுவாங்க. ஸோ ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ரோகிணி அதே விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை தான் பண்ண போகிறாங்க. நிச்சயமாக இந்த முறையும் ரோகிணி மாட்ட போகிறது கிடையாது. ரோகிணி தப்பிக்க தான் போகிறாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை. சரிங்க, இன்னைக்கு எபிசோட் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துவுக்கு வித்யா தான் அந்த ஃபோனை அங்கே மிஸ் பண்ணிட்டு போனாங்க அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஆனால் தெரிஞ்சால் நேரடியாக போய் எதுவும் கேட்டுற முடியாது. ஸோ ஆனால் இருந்தாலும் அவருக்கு இருக்கிற சந்தேகத்தை இன்னும் கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஆள் பாட்டி தான். பாட்டி தாத்தா இவங்க ரெண்டு பேரும் உண்மையை சொன்னால் மட்டும்தான் இந்த விஷயத்தை பண்ணது ரோஹிணி தான் அப்படின்றது அவங்களுக்கு 100% உறுதியாகும். இல்லை அப்படின்னா அதை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து அவர் பாட்டுக்கு அவரோட வேலையை தான் பார்ப்பார். ரொம்ப ஃபன்னாக ஜாலியாக தான் போகும். நாளைக்கு எபிசோடும் சரி அதுக்கு அடுத்த எபிசோடும் சரி சொல்கிற மாதிரி பெரிய எந்த ஒரு விஷயங்கள் இல்லாட்டினாலும் அதுக்கு அடுத்த எபிசோடில் ரோஹிணிக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பு காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். சேது யார் அப்படின்னா அந்த தாத்தா பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து வீட்டுக்கு கூட்டு போனார். இவங்க எங்கள் தாத்தா பாட்டி தான், தூரத்து சொந்தம் தான், பட் நான் கூட்டு போய் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டு போனார் இல்லையா, அவரோட நேம் தான் சேது. ஸோ சேது ஒரு 2 நாள் கழிச்சு முத்துவுக்கு கால் பண்ண போகிறாரு. கால் பண்ணி, சார் நீங்கள் சந்தேகப்பட்டது சரிதானே அப்படின்ற மாதிரி முத்துக்கிட்ட சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க, நான் என்ன சந்தேகப்பட்டேன் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நீங்கள் ஒரு ஃபோனோட ஃபோட்டோ அனுப்பி தாத்தா பாட்டிகிட்ட கேட்க சொன்னீங்களா, இவங்க தான் ஃபோனை மிஸ் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்டேன். தாத்தா பாட்டி ஆமாம் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு உடனே முத்துவுக்கு சரியான கோபம். உடனே மீனாவுக்கு கால் பண்ணி விஷயத்தை சொல்கிறாரு. மீனா, நம்ம சந்தேகப்பட்டது சரிதான், அந்த விஷயத்தை பண்ணது வித்யா தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒன்று கூடிடுவாங்க இல்லையா, அதே மாதிரி ஒன்று கூடி எங்க எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குதுங்க, ஆனால் நிச்சயமாக வித்யாவுக்கு நம்ம வீட்டில் வந்து இப்படி ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது, ஆனால் ரோகிணிக்கு அந்த அவசியம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நிச்சயமாக ரோகிணி தான் அந்த விஷயத்தை பண்ணியிருப்பாங்க அப்படின்றது நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா முத்து ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா வித்யாவை பார்க்க போகிறாங்க. வித்யாவை போய் பார்த்தா வித்யா வந்து உண்மையை சொல்லுவாங்களா? ஆமாம் ரோகிணி தான் பண்ணா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்களோட ஃப்ரெண்டு. இப்போ ரெண்டு பேருக்கு இடையில மல்லுக்கட்டாகி சண்டை போட்டு நாறிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் வித்யா முத்து வந்து கேட்டால் உண்மையை சொல்ல மாட்டாங்க. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ மீனா முத்து சேர்ந்து நேராக வித்யாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. போய் கேட்குறாங்க, வித்யா வித்யா எனக்கு ஒரு விஷயம் தெரியணும், இது என்னன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மொபைலை காமிக்கிறாரு. இது என்னன்னு தெரியாதா ஃபோனு அப்படின்ற மாதிரி வித்யா நக்கலாக பதில் பேசுகிறாங்க. அவங்க முத்துக்கிட்ட மட்டும் கிடையாது, எப்பயுமே நக்கலாக பேசக்கூடிய ஆள் தான். ஸோ அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லவும் முத்து வந்து கடுப்பாயிட்டாரு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியுது, இது யார் ஃபோனுன்னு தெரியுதா அப்படின்ற மாதிரி கேட்க, யார் ஃபோனு நீங்கள் தான் சொல்லணும், உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, காணாமல் போச்சே அது என்னோட ஃபோன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ அப்படியா ஃபோன் கிடச்சிருச்சா, ரோஹிணி கூட சொன்னா உங்களோட ஃபோன் மொபைலை காணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருச்சா ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி வித்யா சொல்ல, இங்கே பார் இந்த ஃபோன் எதற்காக உன் கைக்கு வந்தது, நீ எதுக்கு இந்த ஃபோனை எடுத்த அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த ஃபோனை எங்கெங்க நான் எடுத்தேன், என் கைக்கு எங்கெங்க இந்த ஃபோன் வந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒலட்டி விட பார்க்குறாங்க. இங்கே பார் சம்மந்தப்பட்ட தாத்தா பாட்டிகிட்ட விசாரிச்சிட்டேன், ஸோ இந்த ஃபோன் உன் கையில இருந்து தான் கீழே விழுந்திருக்குது, நீ தான் கீழே விட்டுட்டு போயிருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஆர்குமெண்ட் பண்ண. அப்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க வித்யாங்க, என்ன இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, இது வந்து என்னோட ஃபோனே கிடையாது, அதற்கு என்ன ஆதாரம் இருக்குது, இதை வந்து நான் எதுக்கு எடுக்க போகிறேன், உங்கள் வீட்டுக்கு நான் எப்போ வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போது ரோஹிணி நீ சேர்ந்து தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க இவங்க வந்து திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட், ஏன்னா அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பயம் இருக்கும். பயம் இருந்தாலும் பயமே இல்லாத மாதிரி எந்த தப்புமே பண்ணாத மாதிரி இவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாத மாதிரி தான் இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவரும் பல வழியில் கேட்டு பார்க்குறாரு. ஸோ மீனாவும் சொல்கிறாங்க, ஏங்க உங்களை போய் நல்லவங்க நம்பினேன் பார்த்தீங்களா, நீங்கள் பாவம் ரோஹிணி கூட என்னதான் ரோஹிணி கூட இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்பினேன், ஆனால் நீங்கள் கடைசியில் இப்படி பண்ணிட்டீங்களேங்க சார், நான் என்னெல்லாம் நினச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, வித்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை மீனா சத்தியமாக இந்த ஃபோனுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ இவங்க வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அண்ட் இவங்ககிட்ட அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படின்னா நேராக ரோஹிணி கிட்ட போயிடுவாங்க, வீட்டுக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போயிடுவாங்க. இந்த ஃபோன் வீட்டுக்குள்ளே இருந்து தான் வெளியே போயிருக்கு, இந்த ஃபோனை யார் வித்யா கிட்ட கொடுத்தது அப்படின்ற மாதிரி ஒரு பஞ்சாயத்து போகும். இவங்க என்னதான் எவ்வளோ பெரிய பஞ்சாயத்தை இழுத்துட்டு வந்தாலும் ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு ஊதி தள்ளிடுவாங்க. முத்து போய் இந்த ஃபோன் யார் எடுத்தா, யார் கையிலேருந்து வந்துச்சு, எப்படி லீக் ஆச்சு அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் கேட்டோடனே நம்ம ரோஹிணி இருந்துக்கிட்டு, ஆமாம் முத்து இந்த ஃபோனை நான் தான் எடுத்தேன், நான் தான் வீடியோலாம் ரிலீஸ் பண்ணேன், நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்பாங்கன்னு நினைக்கிறீங்க. சத்தியமாக அதுக்கான வாய்ப்பே கிடையாது, எனக்கும் இந்த ஃபோனுக்கு சம்மந்தமே கிடையாது, முதல்ல நீ யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி ஆட்டையை கலைச்சி விடுவாங்களே தவிர அவங்க வந்து எக்காரணத்தை கொண்டும் நான் தான் இந்த விஷயத்தை பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். பட் இவங்க கிட்ட இதை விட இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு எவிடன்ஸுக்கு போனால் மட்டும்தான் அவங்கள ஜெயிக்க முடியும். ஏன்னா இது வந்து இப்போதைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படாது. ஏன்னா சத்யாவும் வெளியே வந்துட்டான், அந்த கேஸும் ஒன்றும் இல்லாமல் ஆயிருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஃபோன் வீடியோ சம்திங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு போய் இப்போ போய் முத்து கொடுக்கறதுனால ஏதாவது பெனிஃபிட் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பெனிஃபிட் கூட கிடையாது. ஸோ அதனால முத்து இந்த விஷயத்தை மூட்டை கட்டி வச்சுட்டு வேற ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸை நம்ம ரோஹிணிக்கு எதிராக திரட்டினார்னா நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா வழக்கம் போல் இதுவும் பார்த்தீங்கன்னா செல்லாத ஒரு விஷயமாக தான் போயிடும். ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே ரோஹிணி என்ன தப்பு பண்ணாலும் அதற்கு பின்னாடி என்ன விளைவுகள் வரும் அப்படின்றத தெரிஞ்சு அதை பக்காவாக பிளான் போட்டு தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் முத்துவுக்கு இப்படி மொபைல் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனேமே நிச்சயமாக ஏதாவது ஒரு பிளான் அழகாக போட்டு ரெடியாக வச்சுருப்பாங்க. முத்து இந்த வீடியோ மேட்டரை கொண்டுட்டு போகும்போது அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக இழுத்து மூடிட்டு போய் வேலையை பாருங்க முத்து, வேறு ஏதாவது எவிடன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கலெக்ட் பண்ணிட்டு வாங்க. சரி, நான் தான் இந்த ஃபோனை எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? உங்கள் ஃபோன் வந்து உங்ககிட்ட தான் இருக்க போகுது. ஸோ நான் எதுக்காக உங்கள் ஃபோனை உங்ககிட்ட இருந்து எடுக்கணும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஸோ இல்லை உங்ககிட்ட ஏதாவது எவிடன்ஸ் இருக்குதா, நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அது அவர்கிட்ட ஆதாரம் கிடையாது, உலட்டி விட்டுருவார். ஸோ எதுவுமே பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் ஒரு எவிடன்ஸ் கொண்டு போய் இவர் கொடுத்தாருன்னா அங்கே வேலைக்கே ஆகாது. ஸோ இதை விட ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருந்தால் மட்டும்தான் ரோஹிணி கிட்ட நெருங்க முடியுமே தவிர ரோஹிணி இன்னும் வந்து அதிகமாக ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க. ஏன்னா ரோஹிணிக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருச்சு, முத்துவுக்கு நம்மளை பற்றின உண்மை தெரிஞ்சிருச்சு, நமக்கும் மலேசியாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்றத அவன் கண்டுபிடிச்சிட்டான். ஸோ அப்போ இதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்மளை வந்து நோண்டிக்கிட்டே இருப்பான். ஏன்னா முத்துவுக்கு ஒரு விஷயத்தில் சந்தேகம் வருது அப்படின்னா நிச்சயமாக அது திரும்ப திரும்ப அது உண்மையா பொய்யா, என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருப்பார் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அதனால ரோஹிணி ஒரு விஷயத்த தெளிவாக முடிவு பண்ணிட்டாங்க. நம்மளை பற்றி விஷயம் வந்து தெரியுதோ தெரியலையோ முத்துவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னே வச்சுக்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறத யோசிச்சு இதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்துலையும் முத்துவுக்கும் எதிராக சரி மீனாவுக்கும் எதிராக சரி சதி வலைகள் பின்ன போகிறாங்க. இது வரைக்கும் அவங்க பின்ன வேலைகள் தாண்டி இதுக்கப்புறம் ஒரு படி மேலே போய், ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா மீனா முத்து வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க, அதனால தான் நம்மளை போட்டு விசாரிக்கிறாங்க, நம்மளை போட்டு புண்ணாக்குறாங்க. ஸோ அதனால இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், இவங்களை வந்து முடிச்சு விடுற மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பார்க்கணும். அப்படி வேலையை பார்த்தா மட்டும்தான் நம்மளை ஃப்ரீயாக விடுவாங்க. இல்லை அப்படின்னா ஒவ்வொரு நேரமும் நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியும் ரோஹிணிக்கு. ஸோ அதனால இதுக்கப்புறம் முத்து மீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை கொடுக்க போகிறாங்க. நீங்கள் சும்மா இருக்கீங்கல்ல, நீங்கள் சும்மா இருக்கீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, உங்களுக்கு தேவையான பணம் வருது, நீங்கள் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு நிம்மதியாக இருக்க மாட்டீங்க. ஸோ என் வழியில் குறுக்க வந்துக்கிட்டே இருப்பீங்க. அதனால நான் உங்களை இதுக்கப்புறம் சும்மா விட போகிறது கிடையாது. உங்களை சும்மா விட்டேன் அப்படின்னா நீங்கள் என்ன பதம் பார்த்துருவீங்க, என்ன எங்கேயாவது போட்டு கொடுத்துட்டு நீங்கள் எஸ்கேப் ஆயிடுவீங்க, நீங்கள் தப்பிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி இதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை வந்து நம்ம முத்து மீனாவுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் சிட்டியை வச்சு தான். ஏன்னா சிட்டிகிட்ட போய் சொல்லிட்டாங்க, சிட்டி இந்த மாதிரி முத்து மீனாவை நீ சும்மா விடக்கூடாது, நீ அவனை தட்டி தூக்கிடணும், ஏன்னா நாளுக்கு நாள் அவங்களோட பிரச்சனை வந்து எனக்கு அதிகமாக போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டாங்க. ஸோ சிட்டிக்கு இந்த ஒரு விஷயம் சொன்னால் போதும், அவன் வந்து அழகாக ரோஹிணி மேலே பழிய போட்டு போயிடுவான். எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க, எனக்கு அவங்க பின்னாடி ஒரு முரண் இருந்தாலும் ஆனாலும் நான் இந்த விஷயத்தை நான் செய்யலை. ஏன்னா அவன் மாட்டிக்கிடும் பட்சத்தில், மாட்டிக்கிடாத வரைக்கும் பிரச்சனை கிடையாது, அவன் மாட்டிக்கிட்டான் அப்படின்னா அந்த பழியை தூக்கி ரோஹிணி மேலே போட்டுட்டு அவன் ரோஹிணிக்கு ஒரு பாய் பாய் சொல்லிட்டு போயிடுவான். பாய் ரோஹிணி, நீங்கள் பார்த்துக்கோங்க, இது உங்கள் பிரச்சனை, இதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என்ன இதுக்குள்ளே கொண்டு வராதிங்க அப்படின்னு சொல்லி அவன் அழகாக கலந்துட்டு போயிடுவான். ஏன்னா அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்றது ரோஹிணிக்கு தெரியாது, நமக்கு நல்லா தெரியும். எப்பப்பெல்லாம் என்னென்ன பிரச்சனைகள் அவன் தலையிட்டு இருக்கான், என்னென்ன பிரச்சனைகள் பண்ணிக்கிட்டு இருக்கான், தினேஷை வந்து எப்படி உள்ளே கொண்டு வந்தான், அவனை வச்சு என்ன பிளான் போடுறான், இப்படி பல விஷயங்கள் அவனை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இது எல்லாமே ரோஹிணிக்குமே தெரியாது. ரோஹிணிக்கு தெரியாமல் தான் இந்த விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கான். ரோஹிணி என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இவன் வந்து நமக்காக தான் வேலை செய்கிறான், நம்ம என்ன விஷயங்கள் சொன்னாலும் அவன் செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவன் அப்படி கிடையாது. எப்போ இவனுக்கு பணம் தேவைப்படுதோ அப்போ வந்து இவன் ஆப்போசிட்டாக மாறி அழகாக இவங்க கதையை முடிச்சு விட்டு போயிடுவான். இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை தான் பண்ண போகிறான். ஸோ ரோஹிணி இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கிறது அவங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா அது அவங்களுக்கு தான் பிரச்சனை. ஏற்கனவே ஒரு பக்கம் முத்து மீனாவால் பிரச்சனையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இவங்க சொன்ன பொய்களாலையும் இவங்களுக்கு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனால இவங்க எப்படியாவது கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக சிட்டியால் இவங்ககிட்ட நெருங்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க அதுக்கும் அவனுக்கும் ஒரு வழி பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்றது சிட்டிக்கு தெரியாது, சிட்டி எவ்வளோ பெரிய கேடி அப்படின்றது இவங்களுக்கு தெரியாது. ஸோ இப்போ அடுத்ததாக சிட்டிக்கு அவங்க கொடுக்க போகிற அசைன்மெண்ட் என்ன அப்படின்னா, கதிர்கிட்ட இருந்து அந்த 30 லட்ச ரூபாய் எப்படியாவது வாங்கணும் அப்படின்ற அசைன்மெண்ட் தான். நாளைக்கு எபிசோட்லையும் அதை பற்றின விஷயங்கள் தான் நடக்க போகுது. அந்த வீடியோ ஆதாரத்தை இப்போ மனோஜ் கைக்கு கிடச்சிருச்சு, ஏன்னா மீனோ கைக்கும் கிடச்சிருக்கு. மீனாவும் ஒரு பக்கம் அவனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது முத்துக்கிட்ட வந்து அந்த வீடியோ காமிக்கிறாங்க. பாருங்க, சீதா வீடியோ வாங்கி அனுப்பிட்டா, ஸோ இவன் தான் அவன், பார்த்தீங்களா, இவனை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து மீனா அவங்க ஒரு தீவிர டிஸ்கஷன். ஏன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி தான் பண்ணுவாங்க. ரோஹிணி மாதிரியும் சரி, நம்ம மனோஜ் மாதிரியும் சரி, எடுத்தவங்க கவுத்தோம்லாம் எந்த ஒரு விஷயம் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்களும் பக்காவாக பிளான் போட்டு தான் பண்ணுவாங்க. இந்த முறையும் அதே மாதிரி தான் பிளான் பண்ணி தான் பண்ண போகிறாங்க. ஏன்னா பிளான் பண்ணாமல் பண்ணால் ரோஹிணி கிட்ட இவங்களோட விஷயம் வந்து எதுவுமே பலிக்காது. ஸோ ரோஹிணியெல்லாம் அழகாக தட்டி விட்டு போயிடுவாங்க. இவங்க ஈஸியாக ஒரு பிளான் போட்டாங்க அல்லது ஒரு திட்டம் தீட்டினாங்க அப்படின்னா ரோஹிணி அதை அழகாக முடிச்சு விட்டு போயிடுவாங்க அப்படின்றது இவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இவங்க பல வகையில் வந்து அனுபவப்பட்டிருக்காங்க அப்படின்றதுனால. ஸோ இதுக்கப்புறம் இவங்களுக்கு இருக்கிற ஒரே எவிடன்ஸ், ஒரே ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரோஹிணி பற்றின விஷயங்களை கண்டுபிடிக்கிறது, அது போக கதிர்கிட்ட அந்த பணத்தை வாங்கி அவங்க அப்பா கிட்ட கொடுக்கறது. ஏன்னா கதிர்கிட்ட பணம் இருக்கிறதுனா அது யாரோட பணம், அவங்க அப்பாவோட பணம். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுனா இந்த பணம் வந்து நம்ம கைக்கு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோஹிணி அவங்க ஒரு தனி கணக்கு போட்டு சில விஷயங்கள் பண்ண போகிறாங்க. ஸோ எது எப்படியோங்க, இப்போ வரைக்கும் எபிசோட் பார்த்தீங்கன்னா நல்லா தான் போய்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தாலும் ரோஹிணி மாட்ட மாட்டிக்கிறாளே அப்படின்ற ஒரு கவலை என்ன மாதிரியே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அவங்க மாற்ற நேரம் வந்து ரொம்ப கொடூரமான நேரமாக இருக்கும். அவங்களுக்கு கிடைக்க போகிற தண்டனை ரொம்ப கொடூரமான தண்டனையாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ தப்பு பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கே வந்து இவ்வளோ தலை சுற்றி அடிக்குதே அவங்களுக்கு. இவங்க பண்ண எல்லா விஷயமும் வெளியே வந்துச்சு. அதுவும் முக்கியமாக மனோஜை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு கல்யாணம் அவங்களுக்கு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விஜயா வந்து பேயாட்டம் ஆடிடுவாங்க. சும்மாவே விஜயா ஆட்டமாக ஆடுவாங்க. அதுவும் இப்படி ஒரு சம்பவம் ரோகிணி மறைச்சிருக்கா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதாங்க. ஸோ ரோகிணியை அவங்களே கொலை பண்ணாலும் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரோகிணி மேலே அவ்வளோ கோவப்படுவாங்க. அதுவும் சின்ன பண விஷயத்துக்கே இவ்வளோ கோவப்படுறாங்க அப்படின்னா இது வாழ்க்கை விஷயம் அப்படின்னா எவ்வளோ தூரத்துக்கு கோவப்படுவாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். கண்டிப்பாக அந்த கோவத்தை நம்ம ரோகிணியால் தாங்கிக்க முடியாது. ஆனால் ரோகிணி வந்து இப்போ வரைக்கும் மாற்றுற மாதிரி கிடையாதுங்க, வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ரோகிணிக்கு வந்து ஒரு விஷயம் நல்லா தெரியும், இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளை வந்து முடிச்சு விடுறதுக்கான பிளானை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படியாவது அதுக்குள்ளே மனோஜை வந்து நம்ம கைக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மனோஜ் முக்கியம் இல்லையா? மனோஜ் மட்டும் அவங்க கூட இருந்தால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அதனால மனோஜை எப்படியாவது எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம கைக்குள்ளே கொண்டு வந்துடணும். நம்ம கைக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, அதாவது நம்ம பேச்சை கேட்குற மாதிரி மாறிடணும். நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, நம்ம வீட்டை விட்டு வெளியே கூட்டு போகிறோம் அப்படின்னா மனோஜும் நம்ம கூட வந்துடணும் அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக திட்டம் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிச்சயமாக இதுக்கப்புறம் அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்திங்கன்னா அது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அந்த குடும்பத்துக்கே ஒட்டு மொத்தமாக ஒரு ஆபத்து, பேராபத்து அப்படின்னு சொல்லலாம். வெறும் ஆபத்துன்னு சொல்லிட முடியாது. ஸோ நிச்சயமாக ஒரு பேராபத்து காத்திருக்குது. என்னைக்கா இருந்தாலும் ரோஹிணி வந்து எப்படிப்பட்டவ அப்படின்றது விஜயாவுக்கு தெரியதான் போகுது. தெரிஞ்ச உடனேயும் பார்த்தீங்கன்னா இவங்க மீனாவை பார்க்குற விதமாக இருக்கட்டும், ரோஹிணியை பார்க்குற விதமாக இருக்கட்டும், எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஸோ நிச்சயமாக அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நானும் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்களும் வெயிட் பண்ணுவீங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து ரோஹிணியை தலையில் தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அன்னைக்கு ரோஹிணி சொன்ன விஷயங்களெல்லாம் போய் பணமெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா ரோஹிணிக்கு என்ன மரியாதை அப்படின்னு நினச்சி பாருங்களேன். மீனாவை விட கேவலமாக, ஏன்னா மீனாவுக்காவது ஒரு ஃபேமிலி இருக்குது, ஒரு குடும்பம் இருக்குது, அவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க, வீட்லேயும் வேலை பார்க்குறாங்க. ஸோ இவ்வளோ குவாலிட்டி இருக்குது. ஆனால் ரோஹிணிக்கிட்ட அப்படி எதுவுமே கிடையாது. பொய் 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 பொய். ஸோ கிட்டத்தட்ட அவங்களோட பொய் கணக்கே முடிஞ்சிடும். கடவுளே கடுப்பாக இருப்பார், இந்தாம்மா உன் கணக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு, இந்தாம்மா வச்சுக்கோமான்னு சொல்லி சொன்னாலும் சொல்லியிருந்திருப்பார். அந்த அளவுக்கு பொய்யா பேசி வச்சுருக்காங்க. ஸோ இந்த பொய்யெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு பேராபத்து இவங்க சொன்ன பொய்களாலே நடக்கிறதுக்கான வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் கூடிய சீக்கிரமே வரப்போகுது. அது ரொம்பவே நல்ல விஷயமாக தான் இருக்குது. ஸோ நாளைக்கு எபிசோட் நடக்க போகிற முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துவுக்கு முக்கியமான உண்மை தெரிய வருது, வித்யா தான் அந்த விஷயத்தை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்யா அதை மறைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறது. அண்டு முத்து வந்து எப்படியாவது இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும், ஏன்னா இதுக்கப்புறம் அதை கண்டுபிடிச்சி என்ன பண்ண போகிறாருன்னு சொல்லி தெரியலை. இந்த பிரச்சனை ஒரு முடிவில்லா பிரச்சனையாக தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் அவங்க பண்ண விஷயங்கள் எல்லாமே தெளிவாக இருக்காங்க. நம்ம இப்படி தான் பண்ணியிருக்கோம், ஸோ இந்த விஷயத்தை பிளான் பண்ணி பண்ணிட்டோம், பட் பக்காவாக போயிருக்கணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்றத அவங்க தெளிவாக முடிவு பண்ணி காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. இனி அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ எங்கேயுமே மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுவாங்க. நிச்சயமாக இவங்க எவ்வளோ தான் கவனமாக இருந்தாலும் இவங்க சொன்ன ஒரு பொய் அவங்கள நோக்கி வரதான் போகுது. அதுலேருந்து அவங்க எப்படி தப்பிக்க போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரியுது, அவங்க சீக்கிரமே மாட்ட போகிறாங்க. அவங்க மாட்டும் போது அவங்க கூட யாருமே நிற்க மாட்டாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ மீனா முத்துக்கிட்ட வந்து உண்மையை சொல்லுமா, அவங்க உன்னை அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ அவங்க அவ்வளோ பெரிய கெட்டவங்கெல்லாம் கிடையாது. உன்னோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு சொன்னனா அவங்களே உன்னை ஏற்றுக்குருவாங்க, உனக்கு என்ன விஷயங்கள் தேவையோ அதை அவங்களே பண்ணி கொடுப்பாங்க, நீ ஏன் அவங்கள நம்ப மாட்டேங்கிற, அவங்க சொல்கிற விஷயத்த நீ கேளு, அவங்களுக்கு சில விஷயங்கள் பண்ணு, அது போக அவங்கக்கிட்ட உதவி கேளு, ஸோ அவங்களே பார்த்துக்குருவாங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்கிறாங்க. பட் எதையுமே நம்ம ரோஹிணி கேட்குற மாதிரி இல்லை. ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயந்தான், அவங்க நினச்ச விஷயங்கள் நடக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருந்து எல்லா முடிவும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. பட் இது அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு பேராபத்தை ஏற்படுத்த வேண்டிய ஒரு காலம்தான். இந்த விஷயத்தில் மட்டும், அதாவது இந்த மொபைல் வந்து இந்த காணாமல் போச்சு இல்லையா முத்துவோட ஃபோனு, அந்த விஷயத்தில் மட்டும் அவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படின்னா இதுக்கடுத்து அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு விஷயமா இவங்க பண்ண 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 அதை அழகாக மூவ் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருப்பார் நம்ம முத்து. ஸோ கண்டிப்பாக முத்து வந்து இந்த முறை கண்டுபிடிக்க போகிறது கிடையாது அப்படின்றது நமக்கு வந்து ரிசல்ட் நல்லாவே தெரியும். பயங்கரமாக ஒரு சீன் நடக்குதுனாலே நமக்கு ரிசல்ட் தெரியும். என்னங்க ரோகிணி மாட்ட மாட்டா, அதானே உங்களுக்கு வேணும், ஸோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம், இவங்க எவ்வளோ தூரம் தான் ரோகிணி என்னைக்கு தான் மாட்ட வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் எதிர்பார்த்து தான் காத்துக்கிட்டு இருக்கோம். பட் அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இப்போ வரைக்கும் நடக்கலை. நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் நம்மளோட எண்ணம். சீக்கிரமே நடக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. கண்டிப்பாக நம்மளோட ஆசைகள் வந்து நிறைவேறும். பட் கொஞ்சம் டைம் ஆகலாம். ஸோ கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நிச்சயமாக ரோகிணி சீக்கிரமே மாட்டுவாங்க. அவங்க மாட்டும் போது நம்ம இவ்வளோ நாள் வந்து என்ன ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்து காத்திருந்தோமோ அந்த ஒரு விஷயம் நம்ம கண் முன்னாடி நடக்க போகுது. ஏன்னா இவ்வளோ நாளாக இந்த ஒரு விஷயத்துக்காக தாங்க நம்ம எதிர்பார்த்து காத்திருந்தோம். எப்படா இந்த சம்பவங்கள் நடக்கும், எப்படா வந்து இவங்க மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நோக்கி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருந்தோம். ஒட்டுமொத்த சீரியலும் அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் மையமாக வச்சு நகர்ந்துக்கிட்டு இருந்தது. ஸோ இதுக்கப்புறமா அந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் நகரப்போகுது. ஸோ அதனால் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ரோகிணி இதுக்கப்புறமும் தப்பிக்க கூடாது, இதுக்கப்புறமாவது அவங்களுக்கு ஒரு தண்டனை. ஏன்னா தப்பு பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தண்டனை அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கணும் இல்லையா? கிடைச்சாதானே அடுத்து தப்பு பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ ரோகிணிக்கு மட்டும் அந்த தப்புக்கான தண்டனை வந்து கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு ஏக்கம் என்ன மாதிரியே உங்களுக்கும் இருக்கும். ஸோ அந்த எண்ணங்களை நிறைவேறதுக்காக முத்து இதுக்கப்புறம் களை இறங்க போகிறாரு. ஒவ்வொரு மூமெண்ட்லையும் சரி, ஒவ்வொரு விஷயத்துலையும் சரி, முத்து வந்து ஒவ்வொரு நிறையா தடவை ஜெயிச்சிருக்காரு. ஸோ ஒட்டுமொத்தமாக ரோகிணிக்கிட்ட அவர் எப்பயுமே தோற்றுருக்காரு அப்படின்னு சொல்ல முடியாது. நிறையா விஷயத்தில் ஜெயிச்சிருக்காரு. அதுவும் உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா எங்கள் ஜீவாவை கூட்டு வந்து ஒரு சம்பவம் பண்ணார் பார்த்தீங்களா, அதுவே முத்துவோட ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஸோ அந்த மாதிரி வெற்றி வந்து முத்து நிறையா ஜெயிச்சிருக்காரு. ஸோ அதனால் முத்து எல்லா விஷயத்துலையும் தோற்றுருக்காரு அப்படின்லாம் சொல்லிட முடியாது. நிறையா விஷயத்தில் ஜெயிச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த விஷயத்துலையும் ஜெயிக்கணும். ஏன்னா இதுதான் முக்கியமான விஷயம். இது நாள் வரைக்கும் நடந்த பிரச்சனைகளை விட இந்த முறை அவரோட மொபைல் ஏன் காணாமல் போச்சு, சத்யாவை பழிவாங்கணும் அப்படின்ற நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியணும். ஏன்னா சத்யாவை பழிவாங்கணும் அப்படின்ற தேவை வந்து ரோகிணிக்கு எங்கிருந்து வந்தது? ஏன்னா சத்யாவுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க அப்படின்னா ஏன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, சிட்டி சொன்னால் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அழகாக வந்து சிட்டி பக்கம் கேஸை திருப்பினாலும் திருப்பிடுவாங்க. சிட்டிகிட்ட ஃபோன் பண்ணி சிட்டியை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க. அப்போது அழகாக வந்து சிட்டியை மாட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிட்டி தான் அந்த மொபைலை எடுத்து, ஏன்னா அவன் தான் அதை கேட்டான். ஸோ எனக்கு இந்த வீடியோ வேணும், நான் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணணும், இப்படி ஒரு மொபைல் இருக்குது அப்படின்னு சொன்னது எல்லாமே சிட்டி தான். ஸோ அதனால இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் சிட்டியை கோர்த்து விட்டுட்டு இவங்க தப்பிச்சிருவாங்க. ஸோ இவங்களும் நேக்கானால தான், சிட்டி எப்படி கிரிமினலும் அதே மாதிரி இவங்களும் ஒரு கிரிமினல் தான். ஸோ இவங்களை வந்து நல்லவங்க, இவங்க வந்து வல்லவங்க அப்படின்லாம் சொல்லிட முடியாது. இவங்களும் ஒரு பக்கா கிரிமினல் அப்படின்றதுனால நம்ம என்ன நடக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா ரோகிணி வந்து தப்பிக்க போகிறா. இப்போ எப்படி நம்மளோட எதிர்பார்ப்பு ஆயிடுச்சு அப்படின்னா, ரோகிணி எப்படி இந்த விஷயத்தில் தப்பிப்பாங்க, ஏன்னா எப்படி ரோகிணி மாட்டுவாங்க அப்படின்றது நினச்சிக்கிட்டு இருந்ததை தாண்டி இப்போ ரோகிணி வந்து எப்படி தப்பிப்பாங்க, இப்படி ஒரு பிரச்சனை முத்து கொண்டு வந்துட்டாரு, ரைட்டு, இப்போ நம்ம ரோகிணி எப்படி தப்பிப்பாங்க, அவங்க என்ன பிளான் பண்ணி நம்ம இந்த விஷயத்தை முறியடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோட ஃபேனாக மாறிக்கிட்டு இருக்கீங்க. நானேமோ என்னடா அது எல்லா பிரச்சனையிலையும் வந்தால் அழகாக டீல் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்காங்களே, முத்து கொடுக்குற ஒவ்வொரு பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஏதாவது பண்ணி சம்திங் ஏதோ அவங்களால என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணி அழகாக முத்துவோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் முறியடிச்சிட்டு அவங்க பாட்டுக்கு ஒரு வழியை அமைச்சு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தான் ரோகிணி எவ்வளோ மாஸ் அப்படின்றது புரியுது. ஏன் அப்படின்னா இவ்வளோ தூரத்துக்கு யாரும் சமாளிக்க முடியாது நம்ம முத்து கொடுக்குற பிரச்சனையை. ஆனால் ரோகிணி எல்லாத்தையும் சமாளித்து ஸோ வந்து பாரா நீயா நானான்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி முத்து கூட போட்டிக்கு நின்று முத்து எவ்வளோதான் பிரச்சனைகள் கொடுத்தாலும் அதை எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு ஸோ வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணும், எனக்கு இந்த வாழ்க்கை தேவை அப்படின்னு நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே நிற்கிறாங்கங்க ரோகிணி. ஸோ பார்ப்போம் ரோகிணி இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, இந்த விஷயங்களை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்றது எதுவுமே தெரியல. பட் அவங்க நிச்சயமாக செய்வாங்கன்றது மட்டும் தெரியுது. ஏன்னா இப்போதைக்கு மாட்டணும் அப்படின்ற எந்த ஒரு ரீசனும் கிடையாது, எந்த ஒரு தேவையும் கிடையாதுன்றதுனால அவங்க இப்போதைக்கு மாட்ட மாட்டாங்க அப்படின்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா நம்மளும் ஒரு கட்டத்தில் வெறுத்து போயிட்டோம், சரி என்ன பண்ணாலும் ரோகிணி மாட்ட மாட்டாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கே வந்துருச்சு. அப்போ ரோகிணி இந்த பிரச்சனை எப்படி தப்பிப்பாங்கன்றதை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஆயிட்டோம். பார்ப்போம் இந்த பிரச்சனையில் எப்படி ரோகிணி தப்பிக்கிறாங்க, நம்ம முத்துவோட பிளானை வந்து முறியடிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு முதல் முறை வேலையே அதுதான், முத்துவோட பிளானை வந்து முறியடிக்கணும், முத்து திட்டத்தை வந்து அறவே நடக்க விடாமல் செய்யணும், இதுதான் அவங்களோட வேலை. இந்த முறை எப்படி அந்த விஷயத்தை செய்ய போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.